ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான இயற்கையான சில காட்சிகள் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது பார்க்கும்போதே பாருங்கள், மயில் வந்து அழகாக தோகை விரித்து சூப்பராக ஆடுறது தான் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, கண்டிப்பாக இதை நம்ம வியூவர்ஸ்க்குமே ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் போயிட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. நான் தூரமாக நின்று எடுத்தேன். கொஞ்சம் பக்கத்தில் போய் எடுத்திருந்தேன்னா இன்னுமே கிளியராக இருந்திருக்கும். ஜூம் பண்ணி எடுக்கிற அளவுக்கு என்னோடய மொபைலில் வந்து அந்த ஜூம் பண்ணணும் அப்படின்னா நல்லா கிளியராகவும் தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் தூரமாகவே நின்று எடுத்தேன். ஏன்னா அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? திடீர்னு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சடனாக அப்படியே வேறு நம்ம வீடியோ எடுக்கணுங்கிறத விட அவங்க தொந்தரவு பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே மெதுவாக மெதுவாக நடந்து போயிட்டே இருந்தேன். நல்ல வேளை அந்த டயத்தில் எந்த வண்டி எதுவுமே வரல. அவ்வளவு அழகாக அவங்களையே அவங்க மறந்து பக்கத்தில் நான் வீடியோ எடுக்கிறது கூட பார்த்தும் பார்க்காத மாதிரி நின்று சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மூவ் பண்ணி போனேன். எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, இன்னும் பக்கத்தில் நின்று எடுத்தால் கிளியராக இருக்குமே அப்படின்னு பக்கத்தில் போனேன். ஆனால் அவங்க திரும்பி திரும்பி நான் கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த பக்கமாக நின்று பார்க்கும்போது பார்த்துருவாங்கன்னு பார்த்தா திரும்பி திரும்பி அவங்க எவ்வளோ சூப்பராக ஆடுறாங்கன்னு பாருங்கள். நான் வந்து கிராமத்தில் இருந்தாலுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ பக்கத்தில் ரொம்ப நேரமாக இந்த வீடியோவில் வந்து நான் வந்து பாதியை கட் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் லென்த்தாக இருக்க மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரமாக குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இருக்கும் நான் அங்கனே நின்றேன். ரொம்ப நேரமாக நின்று இப்படி மயில் வந்து இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ நேச்சராக நேரில் பார்க்குறது எனக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு. பெரும்பாலும் இந்த மழை டயத்தில் அந்த கூலிங்காக இருக்கிற டயத்தில் தான் மயில் இப்படி அழகாக ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இப்போ தான் நானுமே ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் நேரம் அப்படி இருக்கும், அப்புறம் நம்ம பார்த்தோன்னே டக்குன்னு ஓடிரும். இல்லை கிராஸ் பண்ணி வண்டியில் போகும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகளில் பார்த்துருப்போம். ஆனால் இவ்வளோ நேரம் நான் நடந்து வரும்போது இவ்வளோ பக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி மெது மெதுவாக போனேன். போகிற டைம் அப்படி திரும்புகிற மாதிரி இருந்துச்சு, அப்படியே நின்றுட்டேன். ஆனால் இவ்வளோ நேரம் நான் எடுக்கிறேன், இந்த இடத்துல எந்த நேரமும் பைக்கு மேக்ஸிமம் வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருக்கும். ஆனால் எந்த பைக்கு எதுவுமே வரல. எனக்கு அதை தான் நினச்சிட்டே இருந்தேன், பைக்கு வந்தால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னு. ஆனால் எந்த வண்டியுமே வரல. லாஸ்ட்டு வரைக்கும் அவங்களா ஆடிட்டு அழகாக அந்த தோகையை ஃபுல்லாக சுருக்கிக்கிட்டு சூப்பராக நடந்து போனாங்க. நான் அது முடிகிற வரைக்கும் எப்போ ஆரம்பித்தாங்கன்னு தெரில, ஆனால் நானே குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துலையே நின்று பார்த்துட்டே இருந்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பறவைகள்லேயே மயிலுமே ரொம்ப ஒரு அழகான ஒரு பறவை தானே. அதோட அதில் எத்தனை கலரு, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான அந்த கலரு, அதோட அழகு. அந்த பெண் மயில் ஒன்று பறந்து வந்துருச்சு பாருங்க. அதை பார்த்துட்டு நான் வேறு அப்படியே நின்றுட்டேன். டக்குன்னு கிராஸ் ஆகி பறந்து வந்துருச்சு. அவங்க அப்படியே என்னையே பார்த்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வேறு என்னென்ன வீடியோஸ்லாம் நான் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி தோப்புக்கு போயிருந்தோம். சண்டே, அதாவது இது நான் எடுத்தது வெள்ளிக்கிழமை. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தோப்புக்கு போயிருந்தோம். தோப்பில் போயிட்டு அந்த கிழங்கு இருக்கும் பார்த்தீங்களா, பனங்கிழங்கு. அந்த பனங்கிழங்கோட அந்த பனை விதை அது உள்ளே வந்து வெட்டி பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து வெள்ளை கலரில், அது எப்படி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க. ஒரு சில பேர் அதை வந்து தவுனுன்னு சொல்லுவாங்க, சிலர் முட்டைன்னு சொல்லுவாங்க. அது எடுத்து சாப்பிட்றதுக்காகவே நாங்கள் தோப்புக்கு போனோம். அது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இப்போ பாருங்கள், அழகாக ஆடிட்டு அவங்க நின்றுட்டாங்க சூப்பராக. என்னைய வேற பார்த்தாங்க, விறு விறு விறுன்னு நடந்து நான் பாட்டில் வந்துட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏற்கனவே வந்து பனை விதை போட்டது நான் வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் கிழங்குக்காக. மிச்சம் இருக்கிறது வந்து ஒன்று ரெண்டுமா அப்படியே விழுந்து கிடக்கும் பாருங்கள். அதை வந்து நம்ம வந்து இப்படி வந்து அது குட்டி குட்டியாக அதுவாகவே வந்து அந்த கிழங்கு ஓடி இருக்கும். இதை வந்து நம்ம எடுக்காமல் போட்டோன்னா நிறைய வடலி அங்கங்கே அந்த சின்ன சின்னதாக அந்த பனை மரமும் ஆ சொல்கிறேன் அம்மா, நீ எடுத்து கொடுத்தது இருக்குது.
நான் எடுத்து கொடுக்குற சொல்லி.
அது பார்த்திங்கன்னா அது குட்டி குட்டியாக அப்படியே ஓடி அங்கங்கே கு கும்ம கும்மலாக அந்த பனை முளைச்சிரும். அதனால இதை ஆக்சுவலாக க்ளீன் பண்ணி தான் ஆகணும். எல்லாத்தையுமே நம்ம பெரக்கி கிழங்குக்காக போடவும் முடியாது. அதனால ஒன்று ரெண்டு இப்படி விழுந்து கிடக்கிறத எப்போவுமே வருஷம் வருஷம் இது ஒரு வேலையாகவே நான் செய்வேன். இப்போன்னு இல்லை, மேரேஜுக்கு முன்னாடி இருந்தே அந்த கிழங்கு சீசனில், அதாவது மேக்ஸிமம் இந்த கார்த்திகை மார்கழியில் தான் வந்து இது மே அதிகமாக இந்த இது கிடைக்கும். அது அவ்வளோ ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என்ன மாதிரியே என்னோடய பசங்க ரெண்டு பேருக்குமே, என்னோடய ஹஸ்பண்டுக்குமே சரி விரும்பி சாப்பிடுவோம். இந்த சீசனில் என்ன பண்ணுறதுன்னா, கிழங்குக்கு முன்னாடி போயிட்டு அதை ரெடி பண்ணி கிழங்குக்காக ஃபுல்லாக விதச்சி வச்சுட்டு வந்துடுறோம். அப்புறம் ஒன்று ரெண்டு லேட்டாக விழுகிறதெல்லாம் எடுக்காமல் அப்படியே போட்டுருவோம். அப்புறம் வாரம் வாரம் குறைஞ்சது வாரம் வாரம் மேக்ஸிமம் லீவ் அப்போல்லாம் போய் அதை பெரக்கிட்டு வந்து அங்கேருந்து தோப்புலேருந்து தலையில் சாக்கை கட்டி சுமந்துக்கிட்டு வந்து வீட்டில் வந்து அதை வெட்டி அது நடுவில் வெள்ளை கலரில் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியிலையுமே டவுன் சைட்லலாம் இது விற்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, வெளியில் வண்டிக்கு போகும்போதெல்லாம் சொன்னாங்க, அஞ்சு பீஸ் இருபது ரூபாயோ அந்த மாதிரி ஏதோ வச்சு விற்பாங்கம்மா இது அப்படிங்கிற மாதிரி. சாக்கு ஃபுல்லாக பெரக்கிட்டு ஒரு சாக்கு ஃபுல்லாக பெரக்கணும், அப்படியும் மனசு கேட்கல.
அம்மா, நானும் வீடு இருக்கு.
சொல்லு.
ஆ சொல்லியிருக்கேன். ஒரு சாக்கு ஃபுல்லாக பிறக்கிட்டு திரும்பவும் யோசிக்கிறேன், மறுபடியும் ஒரு சாக்கு பிறக்குனா கூட போதுமே அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்கள் தோப்புக்கு பக்கத்துலேயே குதிரையெல்லாம் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு அவங்கள கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படா வீட்டுக்கு வந்து அதை கட் பண்ணி வெட்டி சாப்பிடணும்னு வேக வேகமாக வந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்த உடனே சொல்லிட்டேன் என் பசங்கள்கிட்ட, உள்ளே இருக்கிறத வந்து ஆளுக்கு ப கரெக்டாக அம்மாவை சேர்த்து அஞ்சு பேருக்குமே பிரித்து எண்ணி பிரித்து அவங்கவுங்களோட தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வெட்ட வெட்ட நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பியடா தரமாட்டேன்னு சொல்லி அறுபதோ எழுபதோ இருந்துச்சு. ஆளுக்கு பத்தோ பன்னெண்டோ பிரித்து தாண்டா சாப்பிடணும்னு சொல்லி உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் கட் பண்ணி வெட்டி தந்தாங்க. அது எல்லாமே எடுத்து எடுத்து சாப்பிட்டேன். ஆனால் எங்களுக்காக அவரும் பொறுமையாக உட்காந்து வெட்டி வெட்டி கொடுத்தாங்க. உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடித்தோம். இது சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. அன்றைக்கி சண்டே வந்து சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணியாச்சு. என் வீட்டுக்காரர் கேட்டார், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன பிளான் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு. எதுவுமே இல்லை, தோப்புக்கு போகிறோம், அந்த முட்டை கிழங்குக்குள்ளே அந்த தவுனை எடுத்து சாப்பிட்றது தான் வேலை அப்படின்னு சொன்னேன். அடுத்த வாரமும் இதே மாதிரி போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் வார வாரமாக கிளம்பிருவியே நீ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கேயுமே நிறைய பேர் வந்து அது மெனக்கெட்டு எடுத்து சாப்பிட்றாங்களா அப்படின்னு தெரியல எங்கள் ஊர் சைடு இங்கேயுமே. ஆனால் எனக்கு இதுதான் எப்பயுமே ஒரு வேலை, அந்த சீசன் முடிகிற வரைக்கும். அப்புறம் கிழங்கு ஆரம்பிச்சிடும். அப்புறம் கிழங்கு நம்ம ஒரு மார்கழி தை மாதம் பொங்கலோட கிழங்கு ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்புறம் அதை பறித்து அதில் வெட்டி வெட்டி சாப்பிடுவோம். அதுக்குள்ளே இது முடிஞ்சிடும். நான் சொன்னேன்ல போன வீடியோவில், வாழை வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் ஒரு ஒரு இதழாக பிரி பிஞ்சு பிஞ்சு உள்ளே குட்டி குட்டி பிஞ்சு வர வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஃபுல்லாக ஃபுல் தாருமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பூவம்பழம் வாழைப்பழம் அம்மா வீட்டில் இருந்தது, அதை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம இங்கே வீடு கட்டி வந்தப்பவே வந்து வாழை தார் வந்து வாழைக்கண்டு வச்சுருந்தோம். அப்புறம் அந்த பாத்ரூமு முன்னாடியெல்லாம் வேலை நடந்துச்சு, லெட்டின் கட்டிட்டு லெட்டின் கட்டுறதுக்காக அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல இப்போ கொண்டு வந்து வச்சுருக்கோம். பூவம்பழம் எவ்வளோ சூப்பராக நெருக்க தார் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒரு பத்து சீப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த வாழைப்பூவை வந்து எடுத்துட்டால் தான் காய் வேகமாக முத்தும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் அதை வந்து ஒடிச்சு தந்தாங்க. இது வந்து வாழை கூட்டு, வாழைப்பூவில் கூட்டு வச்சா அவ்வளோவா நம்மளும் யாருமே சாப்பிட மாட்டோம், நானுமே சாப்பிட மாட்டேன்.
அம்மா நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடுவியா? நீ சாப்பிட்டதே கிடையாது, நான் செஞ்சு தந்ததே கிடையாது.
நான் சாப்பிடுவேன்.
ஆ சரி, அதனால வந்து நல்லா இருக்குமாயா?
ஆனா நல்லா இருக்கும்.
அதனால நான் வந்து இந்த பருப்பு வடை போடுவோம் இல்லையா, பருப்பு ரேஷன் பருப்பு வச்சுருக்கேன். அதில் வந்து வடைக்கு எல்லாமே பண்ணிவிட்டு இந்த பூவை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு சேர்த்து மிக்ஸு மிக்ஸ் பண்ணி வடை போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அது சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அது நமக்கு சேர்ந்த மாதிரியும் இருக்கும். பசங்களும் சாப்பிடுவாங்க. நானுமே அப்படி தான் சாப்பிடுவேன். அப்படி தான் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சின்னதாக உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.